Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாகவும் ஹெல்த்தியாக செய்கிற ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அவுல் வடை வாங்கி எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து அவுல் வடை தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிவப்பு அவல், நல்ல திக்கான அவல் இது. நீங்கள் லேசான அவல் இருந்தாலும் செய்யலாம். இதை வந்து நான் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிக்கிறேன். இதில் வந்து அந்த கலர்லாம் வரும். ஒரு 4-5 டைமாவது கழுவிக்கணும். ரொம்ப பிசைஞ்சு கழுவக்கூடாது, லைட்டாக அப்படி ஸ்மூத்தாக கழுவணும். திரும்பவும் தண்ணி ஊற்றி கழுவிக்கிறேன். ரொம்ப பிசைஞ்சு விடக்கூடாது. பாருங்கள், 4-5 டைம் நல்லா நான் கழுவிட்டேன். கழுவிட்டு இது ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கிறேன். மற்ற அவல்லாம் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறதா இருந்தால் இது 20 நிமிஷம் ஊற வைக்கணும். இது நல்லா திடமான அவல். பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நல்லா நான் தண்ணி இருத்துட்டு நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி கையில் அமுக்குனாவே நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு நான் கலந்துக்கிறேன். இது தேவையான உப்பு போட்டுக்கிறேன். அரிசி மாவு எதுக்காக கலக்கிறேன்னா அப்போ தான் வடை வந்து நல்லா முறுமுறுன்னு வரும், அதுக்காக தான். இதுக்கு வந்து கொஞ்சமாக நான் தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் ஊற்றினா கொஞ்சம் புளிப்பு சுவையோடு நம்மளுடைய வடை இருக்கும், அதனால தான் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் இருந்தால் கட் பண்ணி போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வந்து வரமிளகாத்தூள் தான் நான் கலந்துக்கிறேன். மிளகாய்த்தூள் தான் நான் கலந்துக்கிறேன். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிறேன். கறிவேப்பிலை இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்குங்க. வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட கலந்துக்கிறேன். வெங்காயமும் கொத்தமல்லி தலையும் உங்களுடைய சாய்ஸ் தான், எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. இது எவ்வளோ போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். இது சின்ன சின்னதாக உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வடைகளாக தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கணும். நடுவில் மெதுவடை மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் நான் ஆயில் காய வச்சுருக்கிறேன். அது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நான் வந்து உருண்டைகளாக பிடிச்சி வச்சதை வடைகளாக தட்டி வச்சுக்கிறேன். அப்போ தான் டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன் வடைகளாக. இது ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. ஆயிலுக்கு தகுந்த மாதிரி வடைகளை போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 வடை போட்டுக்கிறேன். சின்ன வானல்னால நான் ஒரு 5 வடை போட்டுக்கிறேன். நல்லா வெந்துட்டுருக்குது. இது ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கணும். இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன் நான். ரெண்டு பக்கமும் சிவந்து வரணும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் சிவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதில் ஆயில் வந்து இந்த இதில் வச்சுக்கிட்டு ஆயிலெலாம் வந்து அதுலேயே அப்படியே வந்துடும். சொட்டு சொட்டுன்னு அதுலேயே இருத்துக்கலாம் நம்ம. அதனால் நான் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வானல்னால நான் கரண்டி போடலை. பாருங்க, ஆயிலெலாம் நல்லா இருத்துருச்சு.
இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம்.
நம்மளுடைய வடை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான அவல் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப முறுமுறுன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து டொமேட்டோ கெச்சப்போடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.